ஆடி மாதம் பெயர் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே என்னோடய வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆமாம், ஆடி என்பது ஒரு மாதத்தின் பெயர் அல்ல, அது ஒரு தேவமங்கையின் வரலாறு. ஆடி மாதத்தின் பின்னால் உள்ளது ஒரு மறைக்கப்பட்ட புராணம். அந்த பெயர் ஒரு தேவதையின் பெயர்தான். ஒரு சமயம் பார்வதி தேவி ஈசனை பிரிந்து தவம் செய்ய ஆரம்பித்தார். சிவபெருமான் தனிமையில் இருந்தார். அதை அறிந்த தேவலோக மங்கை ஆடி பாம்பு வடிவம் எடுத்து கைலைக்குள் நுழைந்தாள். தேவலோக மங்கை ஆடி பார்வதி தேவியாகவே மாறி ஈசனிடம் நெருங்கினார். ஆனால் ஈசன் அறிந்தார், இது நம் தேவி அல்ல என்று. ஈசன் தன் சூலாயுதத்தை எடுத்து தேவலோக மங்கையின் மீது செலுத்தினார். தீப்பொறிகள் அவரை தாக்கினர். தேவலோக மங்கை பயந்து பணிந்து ஈசனிடம் வேண்டினார். உங்களின் கடைக்கண் பார்வை என் மேல் பட்டால் போதும், வேறு எதுவும் வேண்டாம் ஈசனே, எனக்கு அருளாசி செய்வீர்கள் என்று. ஈசன் அருளினார். நீ பூலோகத்தில் வேப்ப மரமாக பிறந்து மக்களுக்கு கசப்பினால் நன்மை தருவாய். உன் பெயரிலே ஒரு மாதம் உருவாகட்டும், அது மக்களால் ஆடி என்று அழைக்கப்படட்டும் என்று. வேப்ப மரம் அதுவே தேவதையின் வடிவம். ஆடி மாதம் என்பது ஆதிசக்தியின் சிருஷ்டி. வேப்ப மரம் அவள் தேவி வடிவம்தான். ஆடி மாதத்தின் சிறப்புகளை பகிருங்கள். ஆதிசக்தி அன்னையின் அருளாசியை பெறுங்கள். ஓம் சக்தி பராசக்தி.